என் போன்றவர்களுக்கு உங்களுக்குலாம் அனுபவத்தில் வந்திருக்கும் தலைவர்களுக்கு. அப்போ 2-3 எங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துச்சு. அந்த எஸ்எம்எஸ்ல என்ன வந்துச்சுன்னா, இந்த எல்லாம் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணி அவங்கள வந்து வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நானும் என்ன பண்ணேன், எனக்குள்ள நம்பர் அடித்து நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். ஃபோன் பண்ணி இப்படி நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன், ஆ சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஆ சொல்லுங்க, வணக்கம் கூட சொல்கிறதில்ல யார் நம்ம கட்சியில் பாதி பேர் செல்ஃபோனை பார்த்துட்டு இருக்காரு. வினோத் யாரும் வருத்தப்படக்கூடாது, நான் சும்மா யதார்த்தமாக சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபோன் எடுத்தால் எல்லாரும் என்ன சொல்லணும் அப்படின்னா, வணக்கம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லாயிருக்கும். ஆனால் பழக்கம் இல்லை, ஏன்னா வசதியான வீட்டு பிள்ளைகள் அப்படி தான் வளர்ந்துருப்பாங்க. நான் குறையா சொல்லலை, யாரும் தப்பாக நினச்சிட, வினோத் தப்பாக நினச்சிடக்கூடாது. எல்லாரும் எப்படி இருக்கணும்னா ஃபோன் எடுத்தால் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்கும். ஆனால் இது மாதிரி நான் பேசினேன்னா அப்போ அவங்க வடசேரியிலேருந்து, ஐயாவுக்கு தெரியும், வடசேரியில் சாலியர் தெரு. அப்போ ஃபோன் பண்ணி இப்படி நீங்கள் கிளை கழக செயலாளர் தானே அப்படின்னு கேட்டேன். கிளை கழக செயலாளர் நான் இல்லையே, கண்ணன் என் பேரை சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், நான் ஃபோட்டோ கடையில் வேலை பார்க்குறேன் அப்படின்னாங்க. நான் ஃபோட்டோ கடையில் வேலை பார்க்குறேன் அப்படின்னா, இல்லைப்பா நீ தான் கிளை கழக செயலாளர், உன் பேர் ஃபோன்லாம் இருக்குது, நான் நயினார் நாகேந்திரன் என்ன தெரியுமா உனக்கு, நான் முந்தைய அமைச்சராக இருந்தேன், இந்த பஸ் எல்லாம் ஓட்டும்போது அம்மா பிள்ளை அமைச்சராக இருந்தேன். அப்படியே எனக்கு தெரியல, நீங்கள் யாருன்னு தெரியல, ஆனால் வந்து என் கண்ணன்ட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு பிறகு இன்னொரு ஃபோன் அடித்தேன், கடலூர் ஃபோன் அடித்து ஒரு அம்மா எடுத்தாங்க. ஃபோன் எடுத்து நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன் அப்படின்னேன். அவங்க காதுக்கு உங்கள் வீட்டு நைனா பேசுகிற மாதிரி கேட்டிருக்கு. ஏன் அப்படின்னு உண்மை நடந்த விஷயம், அது உண்மையிலே நடந்த விஷயம். நைனா பண்ண என்ன ஒழுங்காக இருந்துக்கோ அப்படின்னாங்க. நான் மாவட்ட அப்பா தயாசங்கர் நீ திமுக போயிட்டார், அவர்கிட்ட டக்குன்னு ஃபோனை கையில் கொடுத்துட்டேன். ஏன்னா இப்படி தான் நம்ம இருக்கு. அதாவது சிரிக்கிறதுக்காக இல்லை, சில இடங்கள்ல சில விஷயங்கள் அது ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா வந்து சில இடத்துல இங்கே பூத் என்னன்னா நம்ம கேசவ ஐயா என்ன பண்ணுவார்னா அங்கேருந்து அனுப்பிட்டே இருப்பாங்க. இல்லை ஃபேக்ஸில் அனுப்பிட்டு இன்னைக்கு இதை பண்ணு நாளைக்கு இதை பண்ணும்போது அவசரத்தில் ஒரு 10 பேருக்கு பதிலாக 10 பேர் அடிஷ்னலாக எழுதி கொடுத்துருவாங்க. எழுதி கொடுக்கும்போது ஆள் குறையும். அவள் சொன்னா நீ லேடிஸில் 2 பேரை போடு அப்படிங்கிறாங்க. லேடிஸில் திடீர்னு போய் எங்கே லேடிஸில் 2 பேர் எங்கே பார்த்து போடுறது, அல்லது இந்த ஜென்ஸில் போடுறது அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, சரி என் வீட்டு டிரைவர் ஐயா தப்பா நினைக்க, அதில் என்னன்னாக்கி நானே கிளைச்சலாக இருந்தால் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கி, சரி ஒரு 10 பேருக்கு வேணும், சரி என் டிரைவர் அவன் சீனிப்பாண்டி அவன் பேரை எழுதிக்கப்பா அப்படின்னு சொல்லி எழுதி போட்டுருவேன். ஏன்னா இந்த மாதிரி சூழலில் நிறைய இந்த மாதிரி நிறைய.